ரஷ்ய அதிபர் புதின் வந்துட்டு போனார்ல, நம்ம நாட்டுக்கு வந்துட்டு போனார்ல, அவர் வந்துட்டு போயிட்டு ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, உங்களுடைய நாட்டில் ரொம்ப அழகா இருக்கு இந்த பன்முகத்தன்மை இருக்கு பாத்தீங்களா, இது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றுன்னாரு. அதாவது நூத்தி ஐம்பது கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த நாட்டுல முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு பர்சன்ட் அளவு கூட ஹிந்தி பேசல. அப்படி அவ்வளவுதான் பேசுறாங்களாம். மற்ற மக்கள் எல்லாம் பல மொழிகளை பேசுகிறீர்கள், பல பண்பாடுகளை வைத்திருக்கிறீர்கள், ஆனா நீங்க எல்லாம் ஒரே நாடான இந்தியாவுக்குள்ள வாழ்றீங்களே, இது ரொம்ப பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு புதின் சொல்லிட்டு போறார். ஆனா நம்மளுடைய ஒன்றிய அரசு இப்படியா நடத்தி கொண்டிருக்கிறதுன்னு ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்குல்ல. பன்முகத்தன்மையை உடைத்து ஆர் எஸ் எஸ் ஒரே முகமாக காட்ட வேண்டும் என்பதுதான் இன்று ஒன்றிய அரசின் நோக்கமாக இருக்கிறது. இதைதான் இன்னைக்கு BJP பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்போ ஒரு கதை சொல்ல போறேன். என்ன கதை அப்படின்னா, BJP என்ன பண்ணும் அப்படின்னா, மக்களுடைய பன்முகத்தன்மையை ஃபர்ஸ்ட் உருவி எடுக்கணும்னா முதல்ல மொழி, அப்புறம் பண்பாடு, அப்புறம் கல்வின்னு ஒண்ணு ஒன்னா உருவும். அது எப்படி உருவுறது யாருக்குமே தெரியாது. அவங்க வாழைப்பழத்துக்குள்ள ஊசி குத்துறத கூட கண்டுபிடிக்கிற ஒரே கட்சி இந்தியாவுல இருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்களே. என்ன பண்ணாங்கன்னா, என்ன பண்றது, ஒவ்வொரு மாநிலமா போறது. நீங்க தான் பதில் சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன். ஒரு மாடு விற்கிறாங்கன்னு வச்சு, மாடை வச்சு ஒருத்தர் மேய்ச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, நேரா போய் இந்த மாட்டின் மணி என்ன விலைன்னு கேட்கறது. ரொம்ப அழகா இருக்கு இந்த மாட்டினுடைய மணி, இது எவ்வளவு விலை அப்படின்னு கேட்டோன்னே, நம்ம ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கணும், நூறு ரூபான்னு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னோடனே, நூறு ரூபாய்க்கு நான் இந்த மாட்டோட மணியை உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் நூறு ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன்னு நூறு ரூபா கொடுத்து மாட்டோட மணியை வாங்கிக்கிறது. நம்மால என்ன பண்ணுவாங்க, மணி தானே போச்சு, மாடு வந்து அது பழக்கப்பட்ட இடம், அது பாட்டுக்கு மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கும், நம்ம பாட்டுக்கு உட்காந்துருப்போம். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா என்ன ஆகும், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மாடு களவாடப்பட்டு விடும். இதுதான் முதல்ல மணிதானையா வாங்குறேன்னு நம்ம உட்கார்ந்து இருந்தோம்னா கொஞ்ச நேரத்துல மாடு காணா போற ஆபத்தை கொடுக்கறது தான் இந்த ஒன்றிய அரசு. இப்படி ஒவ்வொரு மாநிலமா ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி வந்துகிட்டே இருக்கும் போது தமிழ்நாட்டுல நம்ம ரொம்ப கெத்தா உட்கார்ந்துருந்தோம். வந்து அந்த மணியினுடைய விலை எவ்வளவு அப்படின்னு கேட்டோன்னே இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னு ஓடிட்டாங்கல்ல. தெறிக்க தெறிக்க ஓடினாங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியும், நீ முதல்ல மணியை கேட்கிறன்னா அடுத்து நீ மாடை தான் களவாட போற, அதனால மாட்டினுடைய விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லி அந்த நிமிஷமே நம்ம ஓட விட்டோம் பிஜேபிய. உங்களுக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட நாற்பத்தோரு உயிர்கள் பலியாயிருக்கு. நாற்பத்தோரு உயிர்களை கொன்றது யார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு பப்ளிக்கா இருக்கலாம், பிரஸ்ஸா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம். அந்த அண்ணன் என்ன இளைஞர்களே தெரியலையா? அந்த அண்ணன் நடிகரா இருக்கலாம். அந்த நடிகர் அந்த நடிகருடைய பெயர் விஜய் குமாரா கூட இருக்கலாம். ஆனா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற ரேஞ்சுக்கு ஒருத்தர் உட்கார்ந்திருக்காரு. நம்மளுடைய மக்கள் அவர்கள் மீது வைத்தக்கூடிய அந்த அன்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அன்பை துஷ்பிரயோகம் பண்ணுகிறார். இவ்வளவு அன்பு மக்கள் நம்ம மேல வச்சிருக்காங்களே, இதை எந்த அளவுக்கு கட்டுக்கோப்பா வழி நடத்தணுங்கிற அறிவையும் அனுபவத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் மக்களே. அப்படியாக மக்களை மிக எளிதாக அவங்களை வந்து அவங்களுடைய கவனச்சிதறல கொண்டு போறார். எல்லா கட்சியை பற்றியும் பேசுறதே கிடையாது. திமுக பத்தி மட்டும் தான் பேசுறாரு. ஏன் திமுக பத்தி மட்டும் தான் பேசுறாருன்னா, இப்ப அதிமுக பத்தி திட்டிருந்தாலோ இல்லது நம்மளுடைய ஜெயலலிதாவின் அம்மையாரை பத்தி இன்னைக்கு கழுவி கழுவி ஊத்தி இருந்தாரோ செங்கோட்டையன் அண்ணன் போயிருப்பாரா? போக மாட்டாரு. ஏன்? அவருக்கு அரசியலில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாம் வேண்டும். அதை எடுத்து வைத்துக் கொண்டு வாக்கு அரசியல் பண்ணி கொண்டு இருக்கிறார். அதனாலதான் திருப்பரங்குன்றத்துல கூட அமைதியா உட்கார்ந்திருந்தார். முதல்வர் சொன்னார், வளர்ச்சி அரசியல் தான் இங்க வேணுமே தவிர மதக்கலவர அரசியல் எனக்கு வேணான்னு தெளிவா சொன்னாரு. நம்மளுடைய அறநிலைத்துறை அமைச்சர் சொன்னார், முருகனுக்கு என்ன வேணும்? முருகனுக்கு அரசியல் வேணாயா, ஆன்மீகம் தான் வேணும்னு பேசினாரு. கிட்டத்தட்ட மூவாயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு செய்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. உங்களுக்கெல்லாம் இந்த தங்க நேரம்னா என்னன்னு தெரியுமா? தங்க நேரம் யாருக்கெல்லாம் தெரியும்? தங்க நேரம், கோல்டன் ஹவர்ஸ். கோல்டன் ஹவர்ஸ் பத்தி யாருக்காவது தெரியுமா? கோல்டன் ஹவர்ஸ்னா என்னன்னா, ஒரு மனிதன் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவனை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா அந்த மனுஷனை காப்பாத்திடலாம். அதிகமாக எங்க விபத்து நடக்குதுன்னா நெடுஞ்சாலைகள்ல நடக்குது. கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் மக்கள் நெடுஞ்சாலைகளில் உயிரிழக்கிறார்கள். இருநூறுல இருந்து லட்சத்திலிருந்து ஐநூறு லட்சம் மக்கள் வரை உடல் ஊனமுற்றவர்களாக மாறுகிறார்கள். காரணம் என்ன? ஐயோ, இந்த தூக்கி கொண்டு போட்டா நம்மள மேல கேசு கொடு கேசு கொடுப்பாங்க, நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுங்கிறத தடுக்கணுங்கிறதுக்காக முதல்வர் போட்ட கையெழுத்து தான் இன்னுயிர் காப்போம் நாற்பத்தெட்டு திட்டம். மக்களே, யாராவது கீழே விழுந்து கிடந்தாங்கன்னா உடனே கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல விட்டீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு மருத்துவ காப்பீடு உடனே செஞ்சு அவங்களை அந்த விபத்துல இருந்து காப்பாத்தி அவர்கள் உயிர் பெற்று அவர்கள் ஊனமுற்றவர்களாக வாழ்நாள் வரை இருக்காமல் பார்த்துக் கொள்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இப்படி ஒரு அரசால் சிந்திக்க முடியுமா? அப்படி சிந்தித்திருக்கிறார் முதல்வர். அதாவது பீகார்ல இருந்து ஒரு மனிதருக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு கையும், கேள்விப்பட்டீங்களா எல்லாரும்? ரெண்டு கை என்ன ஆயிடுச்சு? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. என்ன பண்ணாங்கன்னா இந்த கையில இருக்க விரல்லாம் செத்து போச்சாம். அப்ப என்ன பண்ணாங்க, இந்த கை ஆனா இவ்வளவு தூரம் இருக்கு, ஆனா இதோட விரல்லாம் செத்து போச்சு. ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க.
அரசு மருத்துவமனையில் பண்ணக்கூடிய முதல் ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் அதுதான். எட்டு மணில எட்டு மணி நேரத்துல இருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் அதற்காக செலவிட்டு ஒரு ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிருக்காங்க பீகாரை சேர்ந்த மாநிலத்தில் உள்ள ஒரு மனிதருக்கு. நமக்கு பண்ணுவாங்களா ஒன்றிய அரசு? நிதி உதவி கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஏதோ மாற்றான் தாய் பிள்ளை மாதிரி நம்ம நடத்திட்டு இருக்காங்க. நடத்தி இன்னைக்கு அவருக்கு கை அழகா ஒர்க் ஆகுது. இதை பண்ணது யாரு? இதை செய்தது யார் அப்படின்னா பெண் மருத்துவர்கள் மக்களே, பெண் மருத்துவர் குழுமம். அவங்க அந்த டீம், உமன் டாக்டர்ஸ் டீம், யாரு? பெண்கள் எல்லாம் சேர்ந்து இதை பண்ணிருக்காங்க. நம்மளுடைய துணை முதல்வர் கூப்பிட்டு பாராட்டி இருக்காரு, உங்களுடைய சேவை வேண்டும்னு. ஆனா ஒரு காலத்துல எப்படி இருந்தது? பெண்களுக்கு ஓட்டுரிமையே கிடையாது, சொத்துரிமை கிடையாது, அவ்வளவுதான். கல்யாணம் பண்ணா அவ்வளவுதான், படிக்க வைக்க மாட்டாங்க, சுயமரியாதை கிடையாது. பெரியார் சொன்னார், சொத்துரிமை வேண்டும் என்றார், பெண்ணுக்கு மறுமணம் வேண்டும் என்றால் அவளுக்கு சுயமரியாதை முக்கியம், அது அவளுக்கு இருக்கிறது, நீ கொடுக்க கூடாத சுதந்திரத்தை அவளே எடுத்துக் கொள்வார் என்று பெரியார் பேசினாரே, அதை எல்லாத்தையும் நடத்தி காட்டினவர் கலைஞர். எங்க கலைஞரை பாக்குறதுக்கு இந்த மஞ்சள் துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு அழகா அந்த கண்ணாடிலாம் மட்டும் பாக்குறதுக்கு கொஞ்சம் அப்படியே வில்லன் மாதிரி தான் இருப்பாரு. ஆனால் உண்மையில் அவர் நாயகன் மக்களே, உண்மையில் நாயகன் அவர். இன்று பெண்கள் எல்லாம் இப்படி வந்து உட்கார்ந்து இருக்கீங்கன்னா, இன்னைக்கு பெண் டாக்டர்ஸ் எல்லாம் அப்படி நின்று ஒரு ஒரு மருத்துவம் பார்த்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் யார்? அதற்கு காரணம் கலைஞர். நீங்க பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு பிள்ளை எட்டாவது வரைக்கும் படிச்சிடுறா, உனக்கு ஐயாயிரம் ரூபாய் தரேன், அப்படியே படிக்க வச்சாரு. பத்தாவது வரைக்கும் படி, பத்தாயிரம் ரூபாய் தரேன் திருமண உதவிக்கு. அந்த பிள்ளை படிச்சு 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 கொஞ்சம் கொஞ்சமா மேல வருது. அப்படியே வரும் பொழுது தற்பொழுது அதுக்கேற்ற மாதிரியான கல்லூரிகளை கட்டி அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குறாரு. இன்னைக்கு ஒரு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. ரொம்ப வருமானத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்காக இது. அது எப்படின்னா, உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதி, வட்டியோட உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பிக்சட் டெபாசிட்ல போட்டு வந்துரும். ரெண்டு குழந்தை இருந்துச்சுன்னா ரெண்டு பெண் குழந்தையா இருக்கணும். ஒரு குழந்தைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், இன்னொரு குழந்தை. ஒரு பெண் குழந்தை பிறக்கும் பொழுதே பாதுகாப்புடன் பிறக்குதுன்னா அது தமிழ்நாடாக இந்தியா இருக்கும் இந்தியாவிலேயே. அப்படிப்பட்ட திட்டங்களை போட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. மக்களே, அரசு வேலைகளில் நாற்பது சதவீதம் இடஒதுக்கீடு, மகப்பேர்ல ஒன்பது மாசம் வேணாம் பன்னெண்டு மாசம் நீங்க ஃப்ரீயா இருந்துக்கங்கன்னு சொல்லுது. தோழி விடுதியை கட்டி கொடுக்கிறது. சுய உதவி குழு இருக்குல்ல, அதுல கடன் வந்து நீங்க நீட்டிப்பு வச்சுக்கலாம்னு கொடுக்குது. பெண்கள் முன்னேறணுங்கிறது அந்த திராவிட மாடல் அரசுடைய மிக முக்கியமான கொள்கை. அதற்கப்புறம் மகளிர் உரிமை தொகை, எப்படிப்பட்ட ஒரு திட்டம், மகளிர் விடியற் பயணம் திட்டம். இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நம்மளை பார்த்து காப்பி அடிக்குது. எது? வேற யாரும் இல்ல, BJP அரசு. இந்த BJP அரசு இருக்கே, என்ன பண்றது? இந்த மாதிரி பொதுக்கூட்டம் எல்லாம் போடும்போது திமுக என்ன செய்தது, அவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கலாம் பேசிட்டு தெருமுனை கூட்டம் நடக்குதுல்ல வட மாநிலத்தை, அங்க போய் உங்களுக்கு நாங்க தமிழ்நாடு மாதிரி ஒரு ஆட்சியை தரோம், எப்படி தமிழ்நாடு மாதிரி ஒரு ஆட்சியை நாங்க பண்ணி தரோம்னு காதுல போய் சொல்றது. நீங்க போய் ஒரு இளம் பேச்சாளர் டெல்லி போனாரு, ஒரு மருந்து கடையில போய் கேட்டோன்னே, தம்பி நீங்க எந்த ஊருப்பான்னாங்க. தமிழ்நாடுன்னு சொன்னோன்னே, ஓ ஸ்டாலின் ஐயாவுடைய ஊரா, சூப்பரா திட்டங்கள்லாம் போடுறாங்களாமேன்னு ஒரு மருத்துவர் அங்க இருக்கக்கூடியவர் கேட்கிறாருன்னா, அப்ப நம்மளுடைய திட்டங்கள் எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கு இந்த நாடு முழுவதும் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மா மனிதராக இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறார் நம்முடைய முதல்வர். மக்களே, பெண்கள் நிலத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக நன்னில மக மகளிருக்காக நிலம் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது நம்ம இபிஎஸ் என்ன திருப்பி திருப்பி சொன்னாரு, எப்படி திருப்பி திருப்பி சொன்னாரு, ஆயிரத்தி ஐநூறு ரூபா தரேன்னாரு. நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருந்தாலும் உங்களுக்கு ஓட்டு போட்டுருக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்க ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொன்னோம் மகளிர் உரிமை, நீங்க ஆயிரத்தி ஐநூறு தரேன்னு சொன்னீங்க. மக்கள் மகளிர் யாருக்கு ஓட்டு போட்டீங்க? நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கு தானே ஓட்டு போட்டீங்க. ஏன் ஓட்டு போட்டீங்க? யாரு தருவாங்கன்னு தெரியும், யாரு சொன்னதை செய்வாங்கன்னு தெரியும், மக்களுக்காக யோசிக்கிறவர்கள் யாருன்னு தெரியும். முழுக்க முழுக்க பிரேக்கிங் நியூஸ் பூரா அதிமுகவின் தலைமை எது? அப்படியே நாலரை வருஷத்தையும் ஓட்டுனீங்களே, அப்படிப்பட்ட அரசு கிடையாது எங்களுடைய அரசு. இப்படியாக நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல்ஸ்ல கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சதவீதம் அளவுக்கு நம்ம தமிழ்நாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுது. தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் என்ன தெரியுமா? அந்த அந்த செக்ஷன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு புள்ளி அறுபத்தஞ்சு பில்லியன் அளவுக்கு போகுது. எப்படி? சரி, இந்தியாவிலேயே நாற்பத்தோரு சதவீதம் பெண் தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய ஒரே இருந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரே நாடு தமிழ்நாடு தான். அப்படி நம்ம பெண்களை எல்லாம் இப்படியாக பொருளாதாரத்தில் முன்னேற்றி கொண்டிருக்கிறது நம்மளுடைய அரசு. ஆரஞ்சு அலர்ட்னு நம்ம தமிழிசை அக்கா பேசினாங்களே, கேட்டீங்களா? கேட்டீங்களா? ஆரஞ்சு அலர்ட் என்னவா? உண்மையிலேயே ஆரஞ்சு அலர்ட் தான். அந்த புயல் வந்தப்ப பயங்கரமா இருந்தது பேச்சு. ஆரஞ்சு அலர்ட் வந்துட்டு ஆற ஆமா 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 ஆரஞ்சு அலர்ட் தான், தமிழ்நாட்டுக்கு மட்டுமா ஆரஞ்சு அலர்ட், இந்தியாவுக்கே ஆரஞ்சு அலர்ட் தான் சொல்ற அளவுக்கு ஆரஞ்சு அலர்ட் ஆரஞ்சு அலர்ட்னு சொன்னாங்க. என்ன ஆரஞ்சு அலர்ட்னா, பிரதமருடைய அலுவலகம் இருக்குல்ல, இங்க வேற வேலையே இல்லைல்ல நமக்கு, அதனால பிரதமருடைய அலுவலகத்துக்கு சேவா தீர்த் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களாம். இந்த பேர் வைத்ததற்கு பின்னாடி உள்ள காரணங்கள் நீங்க கேட்டீங்கன்னா, இந்தியாவை மிக முக்கியமான ஒரு மாநிலமாக முன்னேற்றுவதற்காக இப்படி ஒரு திட்டத்தை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். இது ஒரு மைல்கல்னு சொல்றாங்க. எப்படி ஒரு மைல்கல்லாம் எது அது?
ஒரு டாலர் ஈக்குவல் டு அறுபத்தி நாலு ரூபான்னு இருந்தது. அந்த பொருளாதாரத்தினுடைய சிகை இருக்குல்ல, கூந்தலை தர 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 தரன்னு புடிச்சு தொண்ணூறு ரூபா ஒரு டாலரு தெருவுல கொண்டாந்து விட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்களா, நாட்டை முன்னேத்தி மேல கொண்டு போறாங்களாம். யாரை முன்னேத்துறீங்க நீங்க? யாரை முன்னேற்றுறீங்க? ஒரு பர்சன்ட் மக்கள்கிட்ட இந்தியாவின் நாற்பது சதவீதம் பொருளாதாரம் இருக்கிறதுனா எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். இந்த வார்த்தை யாருக்கு பொருந்தும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அது நம்ம அதானி சாருக்கு தான் பொருந்தும். அறுநூத்தி ஒன்பதாவது ரேங்க்ல இருந்தனா மோடி உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி இன்னைக்கு முதல் இடத்துல இருக்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் யாரு? யாரு மக்களே? மோடி. அப்ப நாட்டு மக்களின் சேவைக்காக இவங்க சேவா தீர்த்து பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு மட்டும் பண்ணி அதானியை மட்டும் மிகப்பெரிய ஒரு ஆளாக முன்னெடுப்பதிலே தான் அவர்களுடைய கவனம் இருக்கிறது. நம்மளோட பெஞ்ச் மார்க் யாரு? பெஞ்ச் மார்க்னா தெரியும்ல, ஒரு எல்லையை வச்சு அதை நோக்கி போறது. கடந்த நிதியாண்டை விட இந்த நிதியாண்டு பதினைந்து புள்ளி தொண்ணூத்தெட்டு சதவீதம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது பொருளாதாரம். நமக்கு பெஞ்ச் மார்க் நம்மளே தான். அப்படிப்பட்ட ஒரு தமிழகமாக இன்று உருவாக்கி கொண்டிருக்கிறது நம்மளுடைய மாநிலத்தை.